பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் கலப்பு எண்கள் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ரெண்டு ஏழு z equal to x plus iy மற்றும் ஆர்கு இசட் மைனஸ் ஒன்று பை இசட் ப்ளஸ் ஒன்று equal to by by ரெண்டு எனில் x square plus y square equal to ஒன்றுன்னு நிறுவ சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த இசட் மைனஸ் ஒன்று பை இசட் ப்ளஸ் ஒன்று அதை எடுத்துப்போம். இசட்டுங்கிறது என்னென்னா எக்ஸ் ப்ளஸ் ஐஒய். இசட் வர இடத்துல எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் மைனஸ் ஒன்று பை இசட்டுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் ப்ளஸ் ஒன்று. மேலே மெய்ப்பகுதி என்னென்னா எக்ஸ் மைனஸ் ஒன்று, கற்பனை பகுதிங்கிறது எதுன்னா ஐஒய். கீழேயும் அதே போல் மெய்ப்பகுதிங்கிறது எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, கற்பனை பகுதிங்கிறது ப்ளஸ் ஐஒய். அடுத்ததாக இதற்கு இணையெண். இணையெண் அப்படின்னா என்னென்னா எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஐஒய். இந்த இடத்துல ப்ளஸ் இருக்கு இல்லையா, மைனஸ்ன்னு எடுத்துக்கணும். இதே மைனஸ் இருந்தால் ப்ளஸ்ன்னு எடுத்துக்கணும். அதுதான் இணையங்கிறது. என்ன எடுத்துக்க போகிறோம்? எக்ஸ் ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஐஒய், எக்ஸ் ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஐஒய் வகுத்தல் கீழேயும் அதையே திருப்பி ஒரு தடவை எழுதிடுறோம். அப்போ தான் மதிப்பு மாறாது. மேலே ஒரு தடவை பெருக்கிறோம், கீழே ஒரு தடவை பெருக்கிறோம், மதிப்பு மாறாது. இப்போ மேலே தனியாக கீழே தனியாக பெருக்கிக்கிறோம். கீழே வந்து இதை ஏன்னு வச்சுப்போம். A plus B A minus B. அப்போனா ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு வரும். A plus I B A minus I B அப்படிங்கிறப்ப ஏ ஸ்கொயர் ஐ ஸ்கொயர் பின்னு வரும். அப்போ ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு வரும். இந்த இடத்துல வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்னோட ஸ்கொயர் ப்ளஸ் ஒய்யோட ஸ்கொயர் வரும். மேலே எக்ஸ் மைனஸ் ஒன்னால் இந்த ரெண்டுத்தையும் பெருக்கிறோம். முதல்ல எக்ஸ் ப்ளஸ் ஒன்றை பெருக்கிறோம், அப்புறம் மைனஸ் ஐஒய்யால் ஒரு தடவை எக்ஸ் மைனஸ் ஒன்றை பெருக்கிக்கிறோம். அடுத்தது ஐஒய் இருக்கு இல்லையா, முதல்ல எக்ஸ் மைனஸ் ஒன்னால் ரெண்டுத்தையும் பெருக்கணும். அடுத்தது ஐஒய்யால் இந்த ரெண்டுத்தையும் பெருக்கணும். I Y into x plus one, அப்புறம் ஐஒய் இன்ட்டு இந்த ஐஒய்யை பெருக்கும்போது மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ், இங்கேயும் ஐஒய் இருக்குது, அதனால் ஐ ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர்னு போட்டு இசட் மைனஸ் ஒன்று இசட் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு கீழே எக்ஸ் ப்ளஸ் ஒன்னோட ஸ்கொயர் ஒய்யோட ஸ்கொயர் அது அப்படியே தான் இருக்கும். மேலே எக்ஸ் மைனஸ் ஒன்று எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, அப்புறம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஐ ஸ்கொயருக்கு ஒரு மைனஸ் வரும். அதனால் இந்த மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆகி ப்ளஸ் ஒய் ஸ்கொயர்னு வரும். ஐயே இருக்காது, வெறும் ஒய் ஸ்கொயர் மட்டும் வரும். இது ரெண்டும் மெய்ப்பகுதி, இது ரெண்டும் கற்பனை பகுதி. கற்பனை பகுதி அப்படின்னா என்னென்னா அதில் ரெண்டுத்துலேயும் ஐ இருக்கும். இந்த ஐயை வெளியில் எடுத்துரும். ஐயை வெளியில் எடுத்துட்டா மீதி என்ன இருக்குது? ஒய் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று minus y into x minus ஒன்று. நம்ம கணக்கில் ஆர்கு இசட் மைனஸ் ஒன்று பை இசட் ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஆர்குனா என்னென்னா அதற்கான ஃபார்முலா டேன் இன்வர்ஸ் ஆஃப் கற்பனை பகுதி பை மெய்ப்பகுதி. கற்பனை பகுதிங்கிறது என்னென்னா ஐக்கு பக்கத்தில் இருக்குது. ஒய் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று minus y into x minus ஒன்று வகுத்தல் மெய்ப்பகுதிங்கிறது எக்ஸ் மைனஸ் ஒன்று எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒய் ஸ்கொயர். இதனுடைய மதிப்பு ஆர்கு இசட் மைனஸ் ஒன்று பை இசட் ப்ளஸ் ஒன்னோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? பை பை ரெண்டு சீக்குவல் டு பை பை ரெண்டு. இந்த டேன் இன்வெர்ஸுங்கிறது அந்த பக்கம் போயிடுச்சுன்னா டேன் ஆகிடும். டேன் பை பை ரெண்டு. A minus B A plus B அப்படின்னா A square minus B square, அதாவது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஸ்கொயர்னால் ஒன்று தான், ப்ளஸ் ஒய் ஸ்கொயர். கீழே இருக்கிறது முடிஞ்சுது. மேலே இருக்கிறது y into x plus one minus y into x minus one. இதனுடைய மதிப்பு டேன் பை பை ரெண்டு. அதாவது டேன் பை பை ரெண்டுனா இன்ஃபினிட்டி. இன்ஃபினிட்டின்னா என்ன அர்த்தம்னா ஒன்று பை ஜீரோன்னு அர்த்தம். அப்படியே குறுக்க பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கும்னா, நல்லா கவனிச்சுங்க, குறுக்க பெருக்குனா ஜீரோவால் இதை பெருக்குனா அப்படியே ஜீரோ ஆகிடும். இதை அப்படியே குறுக்க பெருக்குனா ஒன்று இன்ட்டு இந்த உறுப்பு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் இன்ட்டு ஒன்று அதே தான் வரும். சீக்குவல் டு இதை குறுக்க ஜீரோவோட பெருக்கிறப்ப என்ன ஆகிடுது? ஜீரோ ஆகிடுது. X square plus y square minus ஒன்று அந்த பக்கம் போயிட்டுனா ப்ளஸ் ஒன்று. இதுதான் கணக்கில் வந்து நிறுவ சொல்லியிருக்காங்க, நிறுவப்பட்டது, அவ்வளோதான். பன்னெண்டாவது கணிதம் கலப்பு எண்கள். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ரெண்டு எட்டு. Z equal to cos theta i sine theta எனில் இசட் பவர் என் ப்ளஸ் ஒன்று by z power n equal to ரெண்டு cos n theta, z power n minus ஒன்று by z power n equal to ரெண்டு ஐ சைன் என் தீட்டான்னு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. முதல்ல கணக்கில் கொடுத்துருக்கிற இசட் எடுத்துப்போம். Z equal to cos theta plus i sine theta. இதில் முதல்ல z power n, z power n.
இசட்டுக்கு பதிலாக cos theta plus i sine theta power n. இந்த எண்ணை உள்ளார கொண்டு வந்தோம்னா cos n theta i sine n தீட்டான்னு வரும். அதே போல் ஒன்று பை இசட் பவர் என், அதுவும் கணக்கில் கொடுத்துருக்காங்களே, ஒன்று by z power n equal to z power n அப்படிங்கிறத இந்த எண்ணை மேலே கொண்டு வந்துட்டோம்னா மைனஸ் என்னன்னு வரும். இசட் பவர் மைனஸ் என். இசட்டுக்கு பதிலாக cos theta plus i sine theta power minus n. Minus என்னை உள்ளார கொண்டு வந்தோம்னா cos n theta minus i sine n theta. இந்த மைனஸ் உள்ளார வரப்போ காசில் மைனஸ் என் தீட்டானா மைனஸை விட்டுடலாம், காசில் சைனில் வரப்போ வெளியில் எடுத்துடணும், அதனால் இந்த இடத்துல மைனஸ் வருது. இது இசட் பவர் என், இது ஒன்று பை இசட் பவர் என். இப்போ கணக்குக்கு வருவோம். சப்டிவிஷன் ஒன்று என்ன? இசட் பவர் என்னையும் ஒன்று பை இசட் பவர் என்னையும் கூட்டணும். ரெண்டுத்தையும் கூட்டுறோம். இதையும் இதையும் கூட்டும் பொழுது cos n theta plus cos n theta ரெண்டு காஸ் என் தீட்டா. அப்புறம் ஐ சைன் என் தீட்டாவும் மைனஸ் ஐ சைன் என் தீட்டாவும் கேன்சல் ஆகிடும். அது முடிஞ்சது. அடுத்தது ரெண்டாவது இசட் பவர் என் மைனஸ் ஒன்று பை இசட் பவர் என். இதுலேருந்து இதை கழிக்கணும். இதுலேருந்து இதை கழிக்கும் போது இங்கே குறி மாறும். இது மைனஸ் ஆகும், இது ப்ளஸ் ஆகும். காஸ் என் தீட்டாவிலேருந்து காஸ் என் தீட்டாவை கழிச்சா கேன்சல் ஆகிடும். ஐ சைன் என் தீட்டாவும் ப்ளஸ் ஐ சைன் என் தீட்டாவும் ரெண்டு தடவை ஐ சைன் என் தீட்டா, அவ்வளோதான். டிமாவியரின் தேற்றம், அதாவது என்னென்னா cos theta i sine theta இதோட பவரில் என் வந்தால் என்ன உள்ளார கொண்டு போனால் cos n theta i sine n theta இப்படி எழுதலாம். இதே வந்து cos theta plus i sine theta power minus என்னன்னு இருந்தால் cos n theta minus i sine n தீட்டான்னு எழுதலாம். தெரிஞ்சு வச்சுங்க, அவ்வளோதான்.